Coolie Lokesh கனகராஜும் super star rajinikanth உம் இணைந்திருக்கிற படம் ஆகஸ்ட் 14 ரிலீஸ் ஆகுது. ஏற்கனவே இந்த படத்தோட சிக்கிட்டு ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆகி பட்டை கிளப்புச்சு. அந்த ப்ரோமோ சாங்கில் நம்ம டிஆர் அவர்கள் அவரோட அதே எனர்ஜியோட அவரோட அதே துள்ளலோட ஸ்டெப் போட்டார். கூடவே anirudh, sandy master வேற லெவல் வைப்பாக இருந்துச்சு. ஆனால் அந்த சிக்கிட்டு சாங்கை தாண்டி செகண்ட் சிங்கிள் மோனிகா பெலுசி சாங்கு பட்டை கிளப்பிருச்சு. அதில் எப்படி TR, Anirudh, Sandy master score பண்ணாங்களோ, இதில் நம்ம pooja hegde வும் ஆச்சரியமாக நம்ம சோபின் சகிரும் டான்ஸில் பட்டை கிளப்பிட்டாங்க. ஸோ அதுவும் ஹிட் சாங்கில் ஒன்றாயிடுச்சு. ஸோ ரெண்டு ஹிட் சாங்ஸ் ரெடி. இப்போ மூணாவதாக ஒரு சாங் விட போகிறாங்க இன்னைக்கு நைட் 9:30க்கு. ஆனால் முதல் சாங்லேயும் பெருசாக rajiniயை காட்டல, ரெண்டாவது சாங்கும் rajiniக்கோட சாங்கே கிடையாது. மூணாவது rajini சாங்காக இருக்குமா இல்லையா என்னப்பா அப்படிங்கும்போது தான் இது 100% அக்மார்க் rajiniயோட மாசான சாங் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. ஏன்னா பாட்டோட டைட்டிலே coolie power house அப்படிங்கிற அந்த டைட்டில் தான். இந்த பாடலை எழுதியவர் யார் தெரியுமா? நம்ம சூப்பர் சுப்பு தான். super star rajinikanthின் ஒரு வெறித்தனமான ஒரு ரசிகர். அவருடைய அந்த ஆடியோ லான்ச்சிலே பார்த்துக்கலாம், rajiniயை பார்த்து எப்படியெல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷத்தில் துள்ளி குதிச்சு ஒரு சிறு மழலையாய் மாறி எப்படியெல்லாம் தன் ரசிக ஆர்வத்தை வெளிப்படுத்தினார் என்று தெரியும். அவர் தான் jailerல வந்து அந்த குக்கும் சாங்கையும் அலப்பற சாங்கையும் எழுதி அலற வைத்தார். அதே நம்ம சூப்பர் சுப்பு தான் இந்த சாங்கையும் எழுதிக்காரான். ஸோ இந்த சாங் இன்னைக்கு நைட்டு இரவு 9:30 மணிக்கு ரிலீஸ் ஆக போகுது. ஸோ யாரெல்லாம் இந்த coolie power house சாங்காக வெறித்தனமான வெயிட்டிங்கில் இருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். கூலியோட இதற்கு முந்தைய சிங்கிள்ஸ் சிக்கிட்டு, மோனிகா பெலுசி இந்த ரெண்டு சாங்கையும் இது தூக்கி சாப்பிடுமா இல்லையா அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்கள்.